Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி ஒரு நல்ல லைனேஜான ஒரு பொட்டைக்கோழி நம்ம வந்து செலக்ட் பண்ணி வாங்குறது. இப்போ எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு நல்ல லைனேஜான ஒரு ப்ரீட் எடுத்து வளர்த்தணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா, பொதுவாக லைனேஜுக்குனாலே 80% வந்து முக்கியத்துவம் கொடுக்குறது வந்து அதோட பொட்டைக்கோழிக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தாய் 8 அடி பாஞ்சுதுன்னா குட்டி 16 அடி பாயும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே தான் இந்த லைனேஜ் செட் பண்ணுறது சொல்லுவாங்க. அதனால தான் அந்த பொட்டைக்கோழிக்கு நம்ம வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு லைனேஜான பொட்டைக்கோழியை நீங்கள் வந்து எப்படி வந்து பார்த்து வாங்குறது, என்னென்னலாம் அதில் வந்து பார்த்து வாங்கணும், அதே மாதிரி பார்த்து வாங்குறதோட யார்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிறது அதில் ஒரு விஷயம் இருக்குது. சும்மா இப்போ நான் ஒரு 50 கோழி 60 கோழி நிறையா வச்சுருக்காங்க, அப்போ அவங்கக்கிட்ட வாங்கினோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. 10 கோழி இருந்தாலும் விஷயம் தெரிஞ்ச ஆளுங்களாக நம்ம பார்த்து வாங்கணும். அதை நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், எந்த மாதிரி ஆளுங்கிட்ட நான் வந்து நம்ம பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி என்னென்னலாம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறது நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான். அதனால் வந்து என்னால் எந்த அளவுக்கு தெளிவாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். பொறுமையாக பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு லைனேஜான ஒரு கோழி நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டில் நீங்கள் நல்லா செட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, கோழியோட அழகுக்கும் அதோட சண்டைக்கும் வந்து துளி கூட சம்மந்தம் கிடையவே கிடையாது. அதை நீங்கள் நல்லா மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி வந்து அறிவுக்கும் அழகுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் கோழியோட அழகு உருவத்துக்கும் அதோட சண்டைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சம்மந்தம் வந்து இல்லவே இல்லை. அதுக்கு நான் வந்து இப்போ நல்லா அழகாக உருவமாக இருக்குது அப்படிங்கிற கோழிலாம் வந்து அடிக்காதா அப்படின்னு நான் சொல்ல வரல. இப்போ நல்லா அழகாகவும் உருவமாக இருக்கிற கோழியும் வந்து நல்லா சண்டை செய்யும். அதே மாதிரி கோழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு வந்து குப்பை கோழி மாதிரி இருக்கும். அந்த கோழி வந்து பார்த்து பிடிச்சி சண்டை பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லா ஃபயராக லோடாக அடிக்கும். அந்த மாதிரி கோழியும் வந்து சண்டை அடிக்கும். நான் சொல்ல வர்றது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கோழி பார்த்து வாங்கும் போது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்க வேண்டியது வந்து ஃபைட்டுக்கு தான் கொடுக்கணுமே தவிர்த்து அதோட அழகுக்கும் அதோட உருவத்துக்கும் நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. அதனால தான் நான் அதை சொல்ல வரேன். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபைட்டு வந்து வெறும் பார்த்து மட்டும் வாங்கக்கூடாது. வீடியோவில் ஃபைட்டு பார்த்து வாங்குறது அந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு லைனேஜான கோழி வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபைட்டு வந்து வச்சு பார்த்து வாங்கணும். நீங்கள் எந்த இடமா இருந்தாலும் சரி பரவாயில்ல, நீங்கள் லைனேஜ் செட் பண்ணுறீங்கன்னு ஆகிப்போச்சு, அந்த இடத்துக்கு டேரெக்டாக போயிருங்க. போய் நீங்கள் செலக்ட் பண்ண கோழியோட ஃபைட்டை வந்து பார்த்து வாங்குங்க. அவங்ககிட்ட ஏதோ கோழி இருந்தது அப்படின்னா அந்த கோழியில் நீங்கள் செலக்ட் பண்ண கோழி வந்து ஃபைட் வச்சு பார்த்து வாங்குங்க. இல்லை அப்படின்னா உங்ககிட்ட நல்லா கோழி இருந்தது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வாங்க போகிற கோழியோட ஃபைட்டை வந்து வச்சு பாருங்கள். வச்சு பார்த்து அது எப்படி அடிக்குது அப்படின்னு வந்து அந்த ஃபைட்டை வந்து மெயினாக பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து ஒரு லைனேஜ் செட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ஒரு 1.5 வயசு இல்லை 1.5 வயசுக்கு மேலே இருக்க கோழி தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து ப்ரீடிங்க்கு தான் நீங்கள் வந்து அதை எடுக்க போகிறீங்க. அப்போ அப்படி எடுக்க போகும்போது நீங்கள் வந்து 1.5 வயசுக்கு மேலே இருக்க கோழி தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 1.5 வயசுக்கு மேலே இருக்க கோழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் வந்து ஒரு 2 பேட்ச் குஞ்சு வந்து கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கும். அப்போ நீங்கள் அந்த கோழி பார்த்து வாங்கும்போது அதோட குஞ்சுகளோட சண்டை எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்து வாங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அந்த 2 பேட்ச் கம்ப்ளீட் பண்ண கோழி நீங்கள் போய் எடுக்கிறீங்க அப்படின்னா, லைனேஜ் எடுக்கிறீங்கன்னா அது வந்து அதோட குஞ்சுகள் இருக்கும் பார்த்தீங்களா, 2 பேட்ச் குஞ்சு, அது வந்து எப்படி சண்டை இருந்தது அப்படின்னு நீங்கள் வந்து அவங்ககிட்ட கேட்டு அதோட சண்டையும் நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம். அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்கள் சேவலில் அந்த கோழி போட்டு எடுக்கும் போது ஓரளவுக்கு உங்களால் வந்து கணிக்க முடியும். ஏன்னா நீங்கள் வாங்கின கோழியோட குஞ்சோட சண்டையை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா. அதனால நீங்கள் எடுத்துகிட்டு வர கோழியோட சண்டை வந்து எப்படி இருக்கும், நம்ம போட்டு உடைக்கும் போது அதோட வர குஞ்சோட சண்டை எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களால் வந்து ஓரளவுக்கு கணிக்க முடியும். அதனால தான் வந்து 1.5 வயசுக்கு மேலே இல்லை 2 வருஷம் இருக்கிற கோழியை பார்த்து நீங்கள் வந்து லைனேஜ்க்கு வந்து ப்ரீட் செட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்து இதில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ப்ரோ நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு 2 பேட்ச் குஞ்செல்லாம் நம்ம வந்து கழிச்சு விட்றணும் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்க போகிற கோழியோட தாத்தா பாட்டி சண்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சண்டை தெரியல, தாத்தா பாட்டி யாருன்னே தெரியல, ஆனால் அந்த கோழிக்கு சண்டை நல்லா இருக்குது அப்படின்னா தான் அதோட ஃபஸ்ட் பேட்ச்லேருந்து தேர்டு பேட்ச் குஞ்சு வரையும் வந்து இல்லைனா ஃபோர்த்து பேட்ச் குஞ்சு வரையும் கழிச்சு விட்டுட்டு ஃபிஃப்த்து சிக்ஸ்த் பேட்ச் எடுப்பாங்க. நீங்கள் வாங்க போகிற இடத்துல வந்து அதோட தாத்தா பாட்டி சண்டைலாம் வந்து தெரிகிற மாதிரி இருக்க இடமா வந்து பார்த்துக்கோங்க. அப்போ அதோட தாத்தா பாட்டி சண்டை தெரியுது அப்படின்னா அப்போ அந்த கோழியோட ஃபஸ்ட்டு பேட்ச்சு செகண்ட் பேட்சோட குஞ்செல்லாமே வந்து அவங்க சண்டை விட்டு பார்த்துருப்பாங்க. அதனால் வந்து அது பிரச்சனை கிடையாது. எப்பயுமே தாத்தா பாட்டி சண்டை தெரியலனா தான் அந்த மாதிரி நம்ம 4 பேட்ச் கழிக்கணும். தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம 4 பேட்ச் கழிச்சுட்டு நாம் வந்து குஞ்சு எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது நீங்கள் இதில் கன்ஃபியூஷன் ஆயிடுவீங்களே அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இதை நான் சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்தது என்ன பார்த்து வாங்குவாங்க அப்படின்னா ரோசம் பார்த்து வாங்குவாங்க. இப்போ நீங்கள் லைனேஜாக செட் பண்ணுற கோழியோட ரோசம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து வாங்குவாங்க. அதாவது ரோசம்னா ஃபைட்டு வேறு, ரோசம் வேறு. ஃபைட்டு அப்படின்னா அது களத்தில் வந்து எந்த மாதிரி அடிக்குது, என்ன டெக்னிக் வந்து யூஸ் பண்ணி அடிக்குதுங்கிறத வந்து ஃபைட்டு. ரோசம் அப்படின்னா அது வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வாங்க போகிற கோழி வந்து ஏதோ ஒரு கோழிக்கிட்ட வந்து ஒரு அடி வாங்கிடுச்சு அப்படின்னா அந்த அடியை வந்து அது மறக்கவே மறக்காது. அந்த கோழி வந்து மறக்கவே மறக்காது. 2 நாள் கழித்து நீங்கள் மறுபடியும் அந்த கோழி எடுத்துகிட்டு போய் அந்த அடித்த கோழிக்கிட்ட விட்டீங்க அப்படின்னா அது அந்த கோழி வந்து பயங்கரமாக அடிக்கும். அந்த அளவுக்கு வந்து ரோசமாக இருக்கா, ஒரு அடி வாங்கிருச்சு அப்படின்னா அந்த கோழியை ஞாபகம் வச்சு திருப்பி 4 அடி அடிக்கிற அளவுக்கு அந்த கோழியில் வந்து ரோசம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. இதுதான் வந்து ஃபைட்டுக்கும் ரோசத்துக்கும் இருக்கக்கூடிய வந்து வித்தியாசம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது என்ன பார்ப்பாங்க அப்படின்னா கோழியோட முகம் ஜாடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேவல் மாதிரி இருக்கும். பார்த்தாலே இது வந்து என்னடா அது கோழியாடாது இல்லை சேவலா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கும். அந்த முகம் வந்து அவ்வளோ டெரிஃபிக்காக இருக்கும். அந்த மாதிரி அந்த முக ஜாடையில் வந்து பார்த்து எடுக்கணும். அதே மாதிரி இன்னொன்று என்ன பார்ப்பாங்க அப்படின்னா டெம்பர் பார்ப்பாங்க. கோழி வந்து 3 கிலோ இருக்குது, 3.5 கிலோ இருக்குது, அது வந்து இங்கே கணக்கு கிடையாது. கோழி வந்து 2.5 கிலோ 2.75 கிலோ இருந்தாலும் அதோட டெம்பர் வந்து எப்படி இருக்குது, கோழி இப்போ நீங்கள் தூக்குனீங்க அப்படின்னா அந்த ஒரு கல்லை தூக்குற மாதிரி இருக்கணும், அந்தளவுக்கு டெம்பராக இருக்கணும். அதே மாதிரி கால் நல்லா டெம்பராக இருக்கான்னு பார்ப்பாங்க, ரெக்கக்கட்டு நல்லா டெம்பராக இருக்கான்னு பார்ப்பாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு நெஞ்சு நல்லா டெம்பராக இருக்கணும். அதே மாதிரி அந்த கழுத்து உங்களுக்கு வந்து இப்போ கழுத்து இப்படி பிடிச்சி பார்ப்பாங்க. இப்படி கழுத்து இப்படி பிடிச்சா போனால் அந்த கழுத்து வந்து அது கீழே இப்படி கொண்டு வரக்கூடாது, அந்தளவுக்கு இப்படி பிடிச்சா அப்படியே நிற்கணும். அந்த மாதிரி டெம்பராக இருக்கணும். எல்லாமே வந்து பார்த்து வாங்குவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் ஒரு கோழி எடுக்கிறீங்க அப்படின்னா மெயினாக அதில் வந்து சண்டை, ரோசம், அப்புறம் கோழியோட டெம்பர், இது மூணும் இருக்கா அப்படிங்கிறத வந்து மெயினாக பாருங்கள். என்னதான் வந்து கோழியில் வந்து அது வந்து அழகா இல்லைனாலும் அது வந்து உருவமாக இல்லை வடிவமாக இல்லை அப்படின்னாலும் அந்த கோழிக்கு வந்து ரோஷம், டெம்பர், அப்புறம் சண்டை, இது மூணும் இருந்தது அப்படின்னா அந்த கோழி நீங்கள் வந்து தாராளமாக எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த மாதிரி லைனேஜான ஒரு பொட்டைக்கோழியை யார்கிட்டலாம் நம்ம வந்து எடுக்கலாம், எந்த மாதிரி வளர்த்துறவங்க கிட்ட நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு லைனேஜான பொட்டைக்கோழி நம்ம போய் வாங்க போகலாம் அப்படின்னா, இப்போ வம்சாவளியாக வந்து வளர்த்தி வருவாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கலாம். அதாவது வம்சாவளினா என்னென்னா ஒரே லைன்லேயே அவங்க வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஆரம்பத்துலேருந்து ஒரு சேவல் ஒரு கோழிலேருந்து ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் அதே லைன்லேயே அவங்க வந்து அந்த வம்சாவளி வந்து உருவாக்கிட்டே வருவாங்க. அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் இந்த லைன் உங்களுக்கு தேவையான அந்த லைனேஜான கோழியை வந்து போய் எடுக்கலாம். ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு தெரியும். இப்போ அவங்க ஒரு கோழி வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அந்த கோழியோட சண்டை எப்படி இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அந்த கோழியோட வந்து தாத்தா பாட்டி சண்டை எப்படி இருந்தது, அதே மாதிரி அந்த கோழிக்கு பொறிச்ச நீங்கள் வாங்க போகிறீங்க பார்த்தீங்களா லைனேஜ் கோழி, அந்த கோழிக்கு பொறிச்ச குஞ்சுகளோட வந்து சண்டைலாம் எப்படி இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ வந்து அவங்க தைரியமாக வந்து சொல்லி கொடுப்பாங்க, என்னோட கோழி வந்து இந்த டைமில் இந்த நேரத்தில் என்னோட கோழி வந்து இந்த மாதிரி கால் அடிக்கும், இந்த மாதிரி வந்து இப்போ 7 நிமிஷம் அப்படின்னா 7 நிமிஷத்தில் 7.5 நிமிஷத்தில் இந்த கோழி வந்து என்னோட கோழி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கால் அடிக்கும், இந்த மாதிரி முள் அடிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தான் வந்து தெரியும். இப்போ ஒரு தண்ணி 2 தண்ணி பார்த்ததுக்கப்புறம் 3வது தண்ணியில் தாய் தகப்ப சேர்ந்து அடிக்கும். அந்த மாதிரி அவங்க வந்து வம்சாவளியாக வளர்த்துட்டு வரவங்க வந்து ஒரு அனலைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நீங்கள் வந்து கோழி எடுக்கும் போது தான் அதோட ஃபைட் வந்து உங்களுக்கு பியூராக எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து தெரியும். இப்போ வம்சாவளியாக இல்லாத இடத்துல நீங்கள் போய் வாங்குனீங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ ஒரு சேவல் நல்லா அடிக்குது அப்படின்னா அதை வாங்கிட்டு வந்து போட்டு உடச்சி எடுத்துருப்பாங்க. இன்னொரு நல்லா இருக்குது அப்படின்னா வேற எங்கேயோ வாங்கிட்டு வந்து அதையும் போட்டு உடச்சி எடுத்துருப்பாங்க. அப்போ அவங்கன்னு வந்து ஒரு லைன் அவங்களுக்குன்னு வந்து வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களாம் வந்து அவங்களால வந்து கேரண்டி கொடுக்க முடியாது, இந்த டைமிங்க்கு இந்த மாதிரி அடிக்கும், இத்தனை கால் அடிக்கும், இந்த இத்தனை தண்ணியில் இந்த மாதிரி அடிக்கும் அப்படின்னு அவங்களால வந்து கேரண்டி கொடுக்க முடியாது. அதனால தான் வந்து எப்பயுமே அந்த ஒரே லைனில் வம்சாவளியாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பார்த்து வாங்கினீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைனேஜான ஒரு பொட்டைக்கோழி நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அது எப்படிலாம் எடுக்கணும், அதே மாதிரி என்னென்ன பார்த்து எடுக்கணும், அதே மாதிரி யார்கிட்ட வாங்கணும், எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இதில் எது நான் ஏதோ விட்டுருந்தாலோ இல்லை ஏதோ தப்பாக சொல்லியிருந்தாலோ இல்லை வந்து ஏதோ தெரியாமல் சொல்லியிருந்தாலோ அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. இல்லை உங்களுக்கு வந்து இதோட நிறையா அதிகமாக தெரியும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நான் படித்து பார்த்து வந்து நானும் கற்றுக்கிறேன். நம்ம எல்லோரும் சேர்ந்து உயர்வோம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு Karan Koli valarpu channel பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன்.